என்ன வாடுறேன்னு யாருக்குமே புரியக்கூடாது. அப்படி புரிஞ்சிச்சுன்னா ஒரு கூட்டம் தேடி வராது. தண்ணியை போட்ட முண்டை அண்ணன் தம்பிகளா கொஞ்சம் இன்னொரு வை, இன்னொரு வை. வேற தலை பணியாரம் சொல்ற மாதிரி உட்காந்துட்டான். விழா கமிட்டி பொன்னாட இருக்கா எனக்கு? அப்படியே கொண்டு வீட்டுக்கு போலான்னு பாக்குறேன். இங்க வா, நீ உள்ள உன் டியூட்டில கரெக்டா இருக்க. கப்ளிங்க பாரு. எங்க இடம் பத்தலையா? சரி, இனிமேல் வந்து எங்க ஓடணும்? ஆத்துக்குள்ளதான் நாடகத்தை போடணும். இந்த கல்லை பிரிக்க முடியுமா? சரி, பாத்தீங்களா? ஏன் காசு கொடுக்குற உங்களுக்கு சவுண்ட் வைக்க மாட்டாங்க. அப்ப எவ்வளவு நெஞ்சழுத்தம்.
இங்கு சிறப்பு நடிகராக நடித்துக் கொண்டிருக்கும் அண்ணன் எம் கே ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறார்கள்.
செருப்பா பூரா தாயில மொட்டை நாக்குதான் அவன் போடணும்னு சொல்லியிருப்பேன். யூடியூப்ல முகம் தெரியணும். மாலை எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா. கடையில கூட வாங்கிட்டு வா. இருக்கு. இன்னும் கொஞ்சம் சிறுசா போடணும், விளையாட்டை ஊத்திக்க மாதிரி. பாண்டி கோயில கரா வட்ட போற. இந்த இவங்க நாலு பேர் என்ன நிமிந்தால வேலைக்கு வந்தீங்களா? வா வங்காளி, ஊரா அண்ணன் தம்பி ஊரா லூசு குடிச்சு தெரியும். போட்டு விடுங்க. அப்புறம் என்ன நோத்தவமான வை வாங்கல. பேரு பூராமே தமிழ்நாட்டுக்காரங்க தான் நாலு பேரும். இந்த அவன் மட்டும் நீக்குறோம். என்ன தம்பி இங்க வாடா வாடா, தூத்து ஊத்தி போய் மேனே வாடா வாடா. என்னடா? ம் சரி, என்ன என்ன இவனை ஏதாவது பண்ணி விடுங்கடா கேமராமேன். வாழ சுருட்டுது எங்க சிவகங்கை மாவட்ட கால வலதுகம் பச்சாக்கிது, இடுப்ப முறுங்குது, எங்க ஐயாக்க வளர்த்த கால இடதுகம் பச்சாக்கிது. போப்பா வெண்ணமேனே, இந்த இடிய பாவிச்சுட்டாங்களே. அடுப்பை கொஞ்சம் நிப்பாட்டி போட்டு பூரி சுடுறாய், அப்புறம் இடிய பாவிப்போம். என் தம்பியை கூட அப்படி தெரியாங்களே. ரூம் பாய் இங்க வர்ற கிடா இங்கேனே இருக்காட்டா, பெருசா இருக்காரே காக்கடா தாலி வெதர்ல பருவு வந்தே மாதிரி. ஆ எங்களோட படுங்க. மைசெட்லாம் போட்டாச்சா? மைசெட் நாட்டராஜன் கோட்டை சத்யா. ஆ வர முடியல, கம்பிக்குள்ள மாட்டிக்கிட்டேன். டேப்புல எவனும் தட்டி விட்டுறாமடா, வாங்கடா. டேய் ஒரு ஓனர் என்னடா அப்படி இருக்காங்க எல்லாருமே. மதிப்புக்குரிய சிவகங்கை காவல்துறை அதிகாரி ஐயா, இன்னைக்கு வாங்க. இங்க ஒரு மூணு பேர்த்த சுடணும்யா. இங்க வாங்க. உன்னே தாண்டா முண்டை முத.
மாற்றுத்திறனாளிகள் பூரா இங்கே வந்திருக்காங்க. உங்களை அத்தனை பேருக்கு நன்றி நன்றி. அதுதான் மன கவலையெல்லாம் போக்கும். எங்கள் அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. இப்படி பொழுதுபோக்கான நிகழ்ச்சியெல்லாம் காமிங்க. அவங்க அந்த கட்டடத்துக்குள்ளேயே இருக்க விடாதீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. நான் பார்த்துருக்கேனே, ஒரு கைதட்டு கொடுக்கலாம். எங்கள் அண்ணன் சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கார். பத்து பேர்த்துக்கு கஞ்சி ஊத்துனா கூட அவங்கெல்லாம் எனக்கு என்னைய பொறுத்தளவு கேப்டன் விஜயகாந்த் ஐயா தான் எங்கள் அண்ணன். தான் இந்த கைதட்டினாலாம் கணேஷ் பேரில் கூட கொடுக்க மாட்டாங்க. ஆனால் கைதட்டு என்னமோ பெரிய தாலி ஐநூறு ஐநூறு பேர்த்துக்கு சோறு ஓட்டுற மாதிரி. தம்பி பாத்தியனூர் பக்கத்தில் உள்ள கொடுமலூர் கனி, என் மகன் குரியனந்த பாண்டி மாப்பா வாங்கடா, துண்டு கிடைக்காம ஊர் தொட்டியில முண்டமா குளிச்சுக்கிட்டு மெசேஜ் அனுப்பி விடுறாங்க. வாங்கடா, உங்க வயசுக்கெல்லாம் முண்டமா குளிக்கலாமாடா? பிறை திணி பையனே வாடா. நான் தான் அப்பேன் அவன் மகன் பிறை திணி பையன். இவன் யாரு இந்த தம்பி? அப்ப சீ போட்டோகிராபியா? நீ எங்க நல்லா இருந்த? என்னடா கந்து கந்தா குருட்டு கோக்கு கண்ணி வச்ச மாதிரி நிக்கிறாங்க இவங்க. யாரு? ஆமா எனக்கு தெரியாது, நீ அறியப்படுத்துற. அவன் தான் முத முத பிட்டுப்பட சீடியை வித்துவேன். மாடு புடி மாடு. ஆ வாங்கிட்டாண்டு போய் கேமராவை தொடச்சி எடுங்கடா போங்க. காவல்துறை அதிகாரி ஐயா வாங்கய்யா. என்ன போ ஒன்றரை கவுன்சிலர் எங்க அப்பா வந்துட்டார். ஒரு ஐநூறுவா இருக்குமா? சொன்னவனே அப்படி சட்ட உரம் இருக்குமே. சரி, மாடு வெளியே வந்துச்சுன்னா யாரை பாயும்னே தெரியாது. அதுக்கு அப்பயே சொன்னேன். வேமா போட்டு காவல்துறை அதிகாரி ஐயா அவர் வர முடியாம தெர்றாரு. வானத்தை நோக்கி சுடுங்கய்யா. அதிசய போலா கச்சரிக்காத மயிறு. என்ன சிரிப்பு கேன்னு மாடுகள்லாம் அத்துரு போயிரு முளை கொச்சியோட. என்ன காவல்துறை ஸ்டேஷனுக்கு போமா வந்தாலாம் இல்லையா? காவல்துறை அதிகாரி ஐயா பொறுத்தளவுக்கு எனக்கு நிறைய நண்பர்கள் இருக்காங்க. பாப்பா நீ எந்த ஊருப்பா? கொல்லங்குடி சதீஷ் சார்பாக பொன்னாடை போத்தேன். வர்றால கூட துண்டு ஓட்டா நான் எப்படி பத்து பேருக்கு கஞ்சி ஊத்துறது? சரி போய் ஏடிஎம்ல ஓட்டு. கூகுள் பேயா? மஞ்ச பை பே. காவல்துறை ஐயா வரட்டும். பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்தியே மறக்க முடியாத அந்த ரோஸ் நகர் அத்தனை உறவுகளும் சேர்ந்து அந்த கிருஷ்ண ஜெயந்தி அற்புதமான விழாவிலே எங்களை அழைத்து வந்து கௌரவப்படுத்திய அத்தனை உறவுகளுக்கும், குறிப்பாக வெளியூர்லேருந்து வருகை தந்துள்ள என்னுடைய அண்ணன் தம்பி அத்தனை பேருக்கும், சிவகங்கை மாவட்டத்தினுடைய அத்தனை உறவுகளுக்கும் எம்கேஆரின் பணிவான இரவு வணக்கம். சாமியை நிப்பாட்டிக்கிறோமா? Echo hello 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 என் மகளுக்கு பேர் காஸ்மிகா. காளிமுனியும் கருப்பேன் ரெண்டையும் சேர்த்து வச்சு காஸ்மிகா. வலது பக்கம் இருக்க ஆளுக்கு தெரியலையா? அப்ப நீங்க எல்லாரும் எந்திரிச்சு நீங்க உட்காருங்க. ஷிஃப்ட் மாதிரி மில்லு வேலை மாதிரி நடத்துவான். ஆ, முத்துமாரியம்மன் கோவில் கமிட்டி எஜய் ராஜபாண்டி ஐயா மேடைக்கு வாங்க ஐயா. காவல்துறை எஸ் ஏ ராஜபாண்டி ஐயாவா வாங்க ஐயா. உள்ள கனை எவனோ ஓட்டுற மாதிரி சொல்லி கொடுக்குறேன். சித்தப்பா போட்டீங்களா? உள்ள வராது, பொம்பளை இருக்கான்னு பாப்பா. எங்க சித்தப்பா தான் எல்லாத்துக்கும் செக்யூரிட்டி வேலை பார்த்துட்டு கடைசியில் விதி சும்மா மெடிக்கல்லாம் ஆரம்பிங்க. மெடிக்கல் வைங்க, என்ன கொஞ்ச நேரத்துல மூட்டம் போடுங்க. நாங்க நாடகத்துல நடிச்சு பேர் வாங்குறதுக்குள்ள நான் படுற வாடு. ஊர்ல பெரிய ஆளு வந்து சின்ன பையில கண்டுபிடிக்க கண்டிக்கணும். பத்து பையில உள்ள உக்காந்ததுக்கு ஊரு அம்பலார் வேமா வந்து நம்ம ஊர் எப்படியாப்பட்ட ஊரு, இங்க என்னடா பொம்பளைய பார்த்து இருக்குன்னு சப்புன்னு அரைஞ்சு வெளியே அனுப்பிட்டு அவர் அங்கே உட்காந்துட்டாப்புல குறைய பார்த்துட்டு போலாம். வர்றாங்களா? ஏ சாங் சாட்டிங் எக்கோ போட. ஹலோ ஹலோ அன்னை தந்தை தான் வணங்கி புண்ணிய பூமியா சிவகங்கை.
ஓடி வா கருப்பு.
நான் எந்த திசையில போய் எந்த மக்களை காக்க போறேன்? அப்ப அழகு மலை காடு என் அருவி மலை சோங்க
வாடா, ஓடி வாடா, ஓடி வாடா.
அந்த பதினெட்டு லாடர்களையும் நீ படிக்கட்டாக்கி உனக்கு பதினெட்டாம் படியானு பேரு உண்டுடா.
கருப்பு ம் இறங்கி வாடா.
என் ரோஜாக்கார தங்கம்
எங்கடா?
என் கருப்பு ஏண்டா இன்னும் வரலே?
ஓடி வாடா ஐயா.
கள்ளியரி நல்ல கம்மாயா நான் பிறந்த களி
முடியருவா சாமி முடியருவா.
அங்க நல்ல முட்டிய ரூபா சாமி முட்டிய ரூபா சாஞ்சாடும் உன்ன ரூபா கருப்பே உன்ன ரூபா வாடா
தங்க முடியருவா, சாந்தாடு நீச்சருவா, கருப்பு நீச்சருவா.
வெள்ளி நல்ல.